இருக்குது புலி. கேரளா பார்த்த மாதிரி கிடக்குது. சூப்பரா இருக்கும். What is this? Coconut drink.
อืม อันนี้
இங்க பாருங்க, எல்லாம் அந்த பொருட்கள்லாம் வித்து கொண்டிருக்கீங்க. ஒரு பயம் இருக்குதான் ஒரு சின்ன. ஓகே, இப்போ வந்து டைகர் வந்து புலி வந்து படுத்து கொண்டிருக்குது. இப்போ புலியை பக்கத்து இப்போ நாங்கள் போக போகிறது இந்த டூர் தான். இவ்வளோ பார்க்க போகிறோம். இவ்வளோத்தையும் பார்க்க போகிறதுக்கு வேன் ஒன்று தான். 500 பாட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. டைம் காணும் போது தெரியாத நான் குயிக்காக போக போகிறோம். இங்கே பாருங்க, சைவ ஹிந்து சம்பந்தமான கோயில் ஒன்று முதலாவதாக பார்த்துருக்கோம் தாய்லாந்தில். ஹிந்து கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலம் எடுத்தது. தேங்காய் அப்படித்தான் போகுது. இங்கே ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பாருங்க, போர்ட் போட்டிருக்குது பாருங்க. ஃப்ளோட்டிங் மார்க்கெட் போர்ட் போட்டிருக்கணும். இப்போ என்னன்னா இங்கேயும் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். இங்கே ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் இருக்காம். இந்த போட்டில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். சரி, நாங்கள் என்னென்னா வெளிக்கிட்டோம். அடுத்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட். இதில் இப்போ டைகர் இருக்காம், குரோக்கடைல் இருக்காம்ன்றவ போய் பார்க்க போகிறோமா. டிக்கெட் ப்ரைஸ் வந்து 2000 பட். ஆனால் நாங்கள் கதைச்சதுல 1500க்கு தந்தவ. சாப்பாடு
Okay. You want some eating?
இங்க பாருங்க, சாமான்கள் விற்கணும். இப்படித்தான் மார்க்கெட் இருக்கும் போல எனக்கு. சாப்பாடு கடை இருந்தது, ஆனா விலையா இருக்கு, 10 மடங்கு விலையா இருக்கு. வெளியால 80 பட்டுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் எடுக்கலாம். ஆனா இங்க வந்து 400 பட், 5 மடங்கு விலையில விற்கணும்.
Like the tiger? Thailand for sure.
நிறைய பார்ப்போம். இதுதான் நிவின் சமையல் அறை எப்படி இருக்கு இந்த ஹோட்டலை பாருங்க. இப்போ இங்கதான் சமைச்சு கொண்டு இருக்காரா? சரி, நல்லா இருக்கு என்ன?
มันจะลงไม่บอกเลย อ๋ออยากถ่ายก่อน
ஓகே.
นี่ไอ้ของหม้อ
பசி பசி தாங்க முடியாம நல்ல ஒரு $300 300 பட் கேட்டவன். நாங்க சொன்னோம் இல்லை அவ்வளோ இல்லை அப்படி சொல்லலாம். 150க்கு ஓகேயா. சாப்பிட்டு பார்க்க போறேன். நல்லா இருக்கு உண்மையா. வந்ததுக்கு பசிக்கு சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு கொண்டு தான் பாரு. உண்மையா வேற லெவலா இருக்கும். இங்க பாருங்க, எல்லாம் அந்த பொருட்கள்லாம் வித்து கொண்டிருக்கீங்க.
இதில் வந்து நிறைய கைவினை பொருட்கள்லாம் இருக்குது. முதலாவது நாங்கள் பார்க்குறது சாப்பாடு இருக்குன்னு தான் பார்க்குறோம். ஃப்ரீ சுகர் டெஸ்டிங்கா, coconut sugar pharma.
No can taste coconut sugar ไหม drink free
Hi, okay,
แต่เนี้ย
what is this? Coconut drink.
อืม Drink ร้อนนะ ร้อนนะ
Thank you. One one one. இது அந்த பதநீர் மாதிரி இருக்குது.
Coconut sugar
கொஞ்சம் தந்தவா பெணம் கட்டியது. இது அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போகுதுக்கு தென்னை தான் பார்த்து பயிர் செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக தென்னை காணிகள் இருக்குது. இந்த கைவினை பொருட்கள் எல்லாமே இருக்கு. உண்மையா நாங்க வந்தது இன்றைக்கு புலி பார்க்கத்தான் வந்தாங்க. ஆனா வந்து சொல்லிங்கன்னா இதுக்குன்னு டிக்கெட் எடுத்தா தான் புலி பார்க்கலாமான்ட்டு. இங்க பாருங்க, இப்படியே நிறைய இடத்தை தாண்டி வந்துட்டோம். பழங்கள் எல்லாம் விற்கணும். ஒரு கிளை கிளையா பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் போகுது இடங்கள் எல்லாம். பாருங்க, தூரியன் பழம் பாருங்க, எத்தனையா பிரிஞ்சு போகுது, நெஞ்சால வந்து போகுது. இது வந்து காஷ்மீர்ல போனேன், இப்பதான் ஞாபகம் வருது. காஷ்மீர்லயும் இப்படி ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் இருக்குன்னு. அங்க கொஞ்சம் மலிவுதான். எப்படி போகுது வேகமான வேற. பானையை பாருங்க, என்ன டிசைன் என்ன அழகான தென்னந்தோட்டமும் வாழைத்தோட்டமும் இருக்குது. கேரளா பார்த்த மாதிரி கிடக்குது பாருங்க. இதுக்கு ஸ்பீட்டும் குறைச்சி போறது. சிட்டி ஒரு போட்டோ. பெரிய ஒரு கோவில். நாய் ரெண்டு பெருசு நிக்குது. மரக்கண்டல் கோவில்.
இதெல்லாம் என்ன வடிவம் இருக்குண்ணா? ஆனால் டைகருக்கு வந்து 1200 பட், இலங்கை காசு 12,000 ரூபாய்க்கு டைகரை பிடிக்க போகிறேனே. இப்போ நாங்கள் டைகர் பார்க்க போக போகிறோம். எங்களை ஒரு வாகனத்தில் கொண்டு போய் நம்ம இதுக்கும் கொஞ்சம் காசை சார்ஜ் பண்ணியிருப்போம். நம்மளோட பழைய பில்டிங் மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டோம் டைகர் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நிறைய விதமான இருக்கு. ஆனால் காசு.
You forgive me.
I'm a YouTuber. I put your video.
Yeah.
People come.
Yeah.
இதான் எங்கட இப்போ புலி நிற்கிது.
Yeah.
Okay, அப்படி சிங்கம் இருக்குது, புலி.
ถ้าเกิดว่า eat you นะ
என்ன சாப்பிட போதா? Okay, very nice.
ถ่ายแค่นี้อย่าไปถ่ายเลยตัว
And video also please. இப்போ நான் இந்த இங்கே இருந்தால் தாய்லாந்தில் வந்து இந்த புலியை பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய புலி நிற்குது, அங்காலே நிற்குது, இங்காலே நிற்குது. ஆனால் ஒரு பயம் இருக்குதான், ஒரு சின்ன ஒரு வாசம் அடிக்குது தான் புலி. பாருங்க, இது வந்து that is white tiger.
19 แย่ 5K
White டைகரை பாருங்க எப்படி இருக்குன்னு.
19 19 19 5 5K โอ้ย
okay, இப்போ வந்து டைகர் வந்து புலி வந்து படுத்து கொண்டிருக்குது. இப்போ புலியை பக்கத்து பயப்படுத்தீங்கன்னா.
Be careful, be careful. Oh my God.
இது lion, tiger, different liger.
No. No lion. Yes, liger.
What is liger?
Papa, lion, mama tiger. Yeah, liger.
Okay okay. Elephant baby $100 ஆமா.
ตัดออก 5ยังจะมา เพิ่มอีกกูไม่เป็นไร โอเคค่ะ
Okay
โตโต้ ใหญ่
inside go inside ค่ะ can go inside ค่ะ
Phone for friend, the friend take for
okay okay. Phone வந்து ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கட்டாம், ஃப்ரெண்டுகிட்ட மச்சான் தான். இங்கே நிற்குது குட்டி யானை, அடிக்குதோ தெரியாது.
Hello you.
அப்ப புளிய பார்த்த பயமா கிடக்குது, உண்மையாவே பயமா இருந்த புளிய பார்க்க. ஆனா ஒரு சந்தோஷம் தானே. காசு என்ன காசு, புளிய பார்த்து தொட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்தது, யானை குட்டியை பார்த்தது சந்தோஷம். இப்படி நாங்கள் எங்க இடத்துக்கு போக போறோம். ஓகே, நாங்கள் இப்போ போட்டுக்கு வந்துட்டோம். இனி எங்க எங்க இடத்துக்கு போகணும். மரம் இருக்குது, வடிவா மேல வைக்கப்பட்டிருக்கு. எப்படி வீடு என்ன மாதிரி இருக்கேன். என்னென்ன டைகரை பார்த்த சந்தோஷத்துல போய் கொண்டிருக்கேன். அவ்வளவு சிரிப்பா கிடக்கு. ஆனா டைகரை பார்க்க முகந்த பார்த்துருப்பீங்க, பயமா இருந்தது. ஓகே, நாங்க இந்த வீடியோவை நிறைவு செய்ய போறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்தால் நீங்கள் தனியாக வந்து சிங்கம், புலி, மற்றது ஜானை சஃபாரி எல்லாமே போகலாம். அது வந்து தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். நீங்கள் இங்கே ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்து தான் போகணும் இல்லை. அதேமாதிரி பேங்காக்கு உள்ளேயும் வந்து ஃப்ளோட்டிங் மார்க்கெட் இருக்குது. நான் ஏர்லியாக வீடியோ அதை போட்டிருப்பேன். சரி, நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இங்கே பாருங்க, முதலை இருக்குது, முதலை சாப்பாடு இருக்குது.
You take a photo 100 baht.